இறைவனுக்கு வணக்கம். பல பலருடைய கோவில்களில் உருவம் என்பது குலதெய்வத்திற்கு கிடையாது. அவர்களுடைய குலதெய்வத்தில் ஒன்று கல் போன்றோ அல்லது ஒரே ஒரு வேல் கம்போ அல்லது ஒரே ஒரு சூலாயுதமோ வைத்து வழிபட்டு வருவார்கள். அந்த மாதிரி உள்ள கோயில்கள் அதிகமாக உள்ளது. தற்பொழுது அதுகளுக்கு ஒரு வீடு போன்று அமைத்து சிலைகள் இல்லாத கோயில்களுக்கும் தற்பொழுது சிலைகள் வைத்து வழிபட ஆரம்பித்துள்ளனர். இருந்தாலும் சிலைகள் இல்லாத ஆரம்பத்திலிருந்து வழிபடக்கூடிய இடத்தை இடத்தில் சென்று உருவம் இல்லாத குலதெய்வத்திற்கு பரம்பரை பரம்பரையாக வழிபட்டு வந்த இடத்தில் இளநீர் மற்றும் நல்லெண்ணெய் விளக்கு ஒன்பது வைத்து தூபம் காண்பித்து கற்பூர ஜோதி காண்பித்து விளக்கு ஏற்றி வழிபட்டாலே குலதெய்வத்தின் நம்ம அருள் பூரணமாக நம்மளுக்கு கிடைத்துவிடும். அந்த குலதெய்வ குலதெய்வமானது நமக்கு அருள் கொடுக்க தயாராகி விடுவார். அதனால் குலதெய்வம் உருவம் இல்லாமல் இருப்பதற்கு இவ்வாறு நல்லெண்ணெய் விளக்கு, கற்பூர தீபம், இளநீர் வைத்து வழிபடும் பொழுது அவர்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும் என்பது திண்ணமாகும். பொதுவாக குலதெய்வம் வழிபடக்கூடியவர்கள் அந்த இடத்தில் சென்று அந்த மண்ணை மிதித்து மனதார வேண்டிக் கொண்டு வந்தாலே அவர்களுக்கு குலதெய்வத்தின் அருள் பூரணமாக கிடைக்கும் என்பது திண்ணமாகும்.